வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தஞ்சையில் தனியார் மருத்துவமனை தொடர் சாதனை புரிந்து வருகிறது. அது தொடர்பான காணொலியை ஊடக பார்வையில் இப்போது பார்க்கலாம். இனி விரிவான செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தம்பதியினர் இருவரையும் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் கத்திக்குத்தல் தாக்குதலுக்கு உள்ளாக்கினர். தாக்கப்பட்ட தம்பதியினர் மேல் சிகிச்சைக்காக தஞ்சை ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டரில் அனுமதிக்கப்பட்டு காப்பாற்றிய மருத்துவமனைக்கு கண்ணீர் மல்க தம்பதியினரும் உற்றார் உறவினர்களும் நன்றி தெரிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சேந்தான்குடியைச் சேர்ந்த நிர்மலா, வயது அறுபத்தி இரண்டு, தனது வீட்டின் முன்பு கோலம் போட்டுக் கொண்டிருந்த போது தெரிந்த நபர் ஒருவர் அந்த அறுபத்தி இரண்டு வயது நிர்மலாவை சரமாரியாக இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் கத்தியால் குத்திவிட்டார். அதனை தடுக்க வந்த அவரது கணவர் சேது மாதவனை தான் வைத்திருந்த கத்தியால் குத்திவிட்டு தப்பிவிட்டார். அங்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த இருவரையும் அக்கம் பக்கத்தினர் அவசர சிகிச்சைக்காக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அழைத்து சென்றனர். மேலும் மேல் சிகிச்சைக்காக உடனடியாக இருவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்ற நிலையில் உறவினர்கள் தஞ்சாவூர் ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் அவசர சிகிச்சை பிரிவுக்கு தொடர்பு கொண்டு ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்து வந்தனர். அங்கு அவர்களுக்கு விபத்து மற்றும் அவசர சிகிச்சை துறை மூத்த மருத்துவரும் தலைவருமான மருத்துவர் தீபக் நாராயணனின் மருத்துவ குழு தீவிர சிகிச்சை மேற்கொண்டது. இருவருக்கும் ஸ்கேன் எடுக்கப்பட்டு ரத்தம் ஏற்றப்பட்டது. அதில் கணவன் மனைவி இருவருக்குமே அவசர அறுவை சிகிச்சை மேற்கொண்டால் மட்டுமே உயிரை காப்பாற்ற முடியும் என்ற நிலைமையை உறவினர்களுக்கு எடுத்து கூறி அவர்களிடம் ஒப்புதல் வாங்கிவிட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. கத்தி உடலில் மிகவும் ஆழமாக குத்தியதில் இருவர்களுக்கு இரத்தம் அதிகம் வெளியேறியதன் காரணமாக இரத்தம் ஏற்றப்பட்டு அதிநவீன ஆபரேஷன் தியேட்டருக்கு கொண்டு செல்லப்பட்டு இரண்டு மருத்துவ குழுக்களாக பிரிந்து தம்பதியினருக்கு ஒரே நேரத்தில் அறுவை சிகிச்சையை மேற்கொண்டனர். குடல் மற்றும் இரைப்பை அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் அருண்ராஜா மற்றும் பொது அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் ஹரிசாந்த் மற்றும் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் லெசின் குமார், தீவிர சிகிச்சை பிரிவு மற்றும் மயக்கவியல் துறை தலைவருமான மருத்துவர் மனோகரன் ஆகியோர்களின் மருத்துவ குழுவை கொண்டு சுமார் பத்து மணி நேரத்திற்கு மேல் போராடி ஒரே நேரத்தில் இருவருக்கும் இரண்டு மருத்துவ குழுக்களை கொண்டு உயிர்காக்கும் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்யப்பட்டது. இருவரின் உடலில் வெவ்வேறு இடங்களில் கத்தி குத்தியதில் அவர்களுக்கு உடலின் முக்கியமான உறுப்புகளில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அறுவை சிகிச்சை முடிந்த பின்னர் அவர்களுக்கு தீவிர மருத்துவ பிரிவில் மருத்துவர்களின் கண்காணிப்பில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உடல் நலம் பெற்று மகிழ்ச்சியோடும் ஆரோக்கியத்துடனும் வீடு திரும்புகின்றனர். குறிப்பாக உயிருக்கு ஆபத்தான நிலையில் வந்த தம்பதியினரை காப்பாற்றிய மருத்துவர்களுக்கும் மருத்துவ குழுவினர்களுக்கும் மருத்துவமனை நிர்வாகத்தினருக்கும் குடும்பத்தினர்கள் சார்பாகவும் நண்பர்கள் சார்பாகவும் நன்றிகளும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டனர்.
தஞ்சையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஸ்ரீ காமாட்சி மருத்துவ சென்டரில் தீவிர அறுவை சிகிச்சை பிரிவு மருத்துவர் குழு தொடர்ந்து தனது சேவைகளை தஞ்சை மக்களுக்காக என்றென்றும் முழு மனதுடன் கடமையாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மாமதிவதனன்.
அப்புறம் கேல் பிளாடர், அதுக்கப்புறம் ரைட் சைட் கோலன் ஃபுல்லாகவே ஆல்மோஸ்ட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் சர்ஜரி ரொம்ப காம்ப்ளெக்ஸ் சர்ஜரியாக இருந்தது. நானும் ஹரிஷன் சார், அருண் ராஜா சார் மூணு பேர் சேர்ந்த மாதிரி அந்த சர்ஜரி ஹெல்ப் பண்ணிட்டு பண்ணுற மாதிரி இருந்துச்சு. சார், உங்களுக்கு ஐயா பற்றி சொல்லுங்கள்.
சாருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெளியில் தொப்புளை சுற்றி ஒரு ஏழு இடத்துல ஏழு இடத்துக்கும் மேலாவே நிறைய குத்தி கத்தி கத்தி இந்த தடம் இருந்தது. உள்ள நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சின்ன சின்ன பங்க்சர் வூண்ட்ஸாக கிட்டத்தட்ட பத்து இடத்துக்கு மேலே சிறுகுடலில் நிறைய ஓட்டை இருந்தது. ஒரு சிறுகுடல் ஒரு சில பகுதியில் மட்டும் கம்ப்ளீட்டாக ரத்தம் கசிஞ்சு சுத்தமாக வந்து ரத்த ஓட்டமே இல்லாமல் அழுகி போயிருந்தது.
முதல் நன்றி நடமாடும் தெய்வமாகிய இந்த மருத்துவர்களுக்கு தான் நான் சொல்லணும். கண்டிப்பாக எனக்கு ஒரு நம்பிக்கையே கிடையாது. நான் அங்கேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் எந்திரிச்சு நடப்பேன், மீண்டும் என் குழந்தைங்களை பார்ப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு துளி கூட கிடையாது. நாங்கள் இருவருமே அப்பாவிகள் தான். எங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏன் வந்தது அப்படிங்கிறது தெரியல. ஏதோ நடந்தது. இந்த தெய்வங்கள் எங்களை காப்பாற்றிட்டாங்க. இந்த ஹாஸ்பிட்டலுக்கும் சகோதரர் கார்த்திகேயன், அன்பு மகன் கார்த்திகேயன், அன்பு மருமகன் கார்த்திகேயன், இந்த அன்பு மருத்துவ குழு அனைவருக்கும், இந்த மருத்துவத்தில் ஒர்க் ஒர்க் பண்ணக்கூடிய அத்தனை ஸ்டாஃப் அனைவருக்கும் என்னுடைய என்றும் மறவாத நன்றியை தெரிவித்துக்கிறேன். எங்கள் உயிர் உள்ள அளவும் நான் மறக்க மாட்டோம். நாங்கள் இந்த ஆஸ்பத்திரி அவ்வளவு சிறப்பாக எங்களை கவனிச்சுக்கிட்டாங்க. என்னுடைய நான் கண்டிப்பாக இந்த ஆஸ்பத்திரியில் வந்து நான் பிழைப்பேன்னு எதிர்க்கவே இல்லை. நான் வந்ததே எனக்கு தெரியாது. ஒரு அஞ்சு நாளாக தான் சார் நான் ஒரு நம்பிக்கையாக இருக்கிறேன். இந்த ஒரு நிகழ்ச்சி யாருக்குமே ஒரு விரோதிக்கு கூட நடக்கக்கூடாது. Okay, thank you.